ஒரு மாணவன் ஒரு மாணவன் படித்து அந்த மாணவனுக்கு எத்தனை பிரஷர்? வீட்டுல பிரஷர், பள்ளிக்கூடத்துல பிரஷர், ஒன்பதாவது படிச்சா பிரஷர், பத்தாவது படிச்சா பிரஷர், பன்னெண்டாவது படிச்சா பிரஷர், அது முடிச்சு இன்ஜினியரிங் காலேஜ் போனா அங்க பிரஷர். ஒரு மாணவன் நேற்று எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனான், சார் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க சார், ஆறரை மணிக்கு தான் விடுறான், ஒரே பிரஷர், என்னால படிக்கவே முடியல, ஏதாவது பண்ணுங்க, எனக்கு மெசேஜ் இருக்கு, நான் எடுத்து காமிக்கவா? என்ன காலேஜ் முதற்கொண்டு எனக்கு அனுப்பியிருக்கான். எட்டரை மணிக்கு ஆரம்பிச்சு ஆறரை மணி வரைக்கும் எங்களை போட்டு கொள்றான் சார், நாங்க எப்படி சார் படிக்கிறது, ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன பிரஷர்? பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் அந் அந்த வேலை மூலமா அவன் வாழ்க்கை சிறக்கணுன்றதான ஒரே ஒரு ஆசை அந்த பெற்றோர்களுக்கு. பெற்றோர்களுக்கு நம்ம பிள்ளை படிக்கணும், படிச்சு நல்ல வேலை பார்க்கணும், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவனுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அவன் நல்ல வாழ்க்கை வாழணும், இதான அந்த பெற்றோர்களுக்குரிய ஒரே ஆசை. இந்த ஒரு ஆசையை நிறைவேற்றுவதற்கு நாம் அரசாங்கம் எந்த வழி பண்ணியிருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ரெண்டரை லட்சம் மாணவர்கள் நான் பெர்ஃபார்மிங் அசெட். இவன் எந்த வேலைக்குமே எந்த இவன் எந்த வேலைக்குமே தகுதி இல்லாதவன் என்று நான் பெர்ஃபார்மிங் அசெட் என்று சொல் என்று நெத்தியில் எழுதி விட்டுருக்கான்னா அப்ப எப்படிப்பட்ட கல்வியை நம்ம கொடுத்துருக்கோம்? இன்னைக்கு மதுரையில ஒரு பையன், ஒரு பள்ளிக்கூடம் பிளஸ் டூ படிக்கிற மாணவன் கால்லையும் கையிலையும் பூட்டை மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டான். கால்லையும் கையிலையும் பூட்டை மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டான். மதுரையில ஒரு இன்னைக்கு வரும்போது நியூஸ் படிச்சேன் நான். மதுரையில ஒரு மாணவன் தற்கொலை. ஏன்னா எக்ஸாமுக்கு போறான், எக்ஸாம் ப்ரெஷர். என்ன ப்ரெஷர்? படிச்சு முடிச்சு நல்ல ரேங்க் வாங்கினா தான் லஞ்சம் இல்லாம போய் சேர்க்க முடியும். நாங்க போய் ரெண்டரை கோடி மாணவர்களை Abdul Kalam அவர்கள் இந்தியா முழுவதுக்கும் சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லி அவர்களோடு அவர்களை உறுதிமொழி எடுக்க வைத்த ஒரே ஆசிரியர் Abdul Kalam தான். அவர் கேட்ட கேள்விகளுக்கு நீ என்ன ஆக போற, டாக்டர் ஆக போற அப்படின்னு ஐம்பது பர்சன்ட் கை தூக்குவான். தமிழ்நாட்டில் எட்டு லட்சம் மாணவர்கள் பிளஸ் டூ எக்ஸாம் எழுதுறான். அப்ப நாலரை லட்சம் மாணவர்கள் நான் வந்து டாக்டர் ஆக போறேன்னு எழுது கை தூக்கும் பொழுதா அவன் நாலரை லட்சம் மாணவர்கள் டாக்டர் ஆகின்ற கனவோட இருக்கான். நாலரை லட்சம் சீட் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு சீட்டு கவர்மெண்ட் சீட்டு. அதுக்கு மேல படிக்கணும்னா என்ன, எம்பிபிஎஸ் படிக்கணும்னா என்ன சீட்டு? ரெண்டாயிரத்தி ஐநூறு சீட்டு. அதுக்கு மேல படிக்கணும்னா பிரைவேட் ஒன்றரை கோடி, ஒன்றரை கோடி செலவழிச்சாதான் நீங்க டாக்டர் ஆகி வெளியே வர முடியும் எம்பிபிஎஸ். இப்படிப்பட்ட நிலையை இந்த சிஸ்டம் உருவாக்கி இருக்கு அப்படின்னா மத்திய மாநில அரசுகள் இத்தனை வாரம் ஆண்ட ஆண்ட அரசுகள் ஒரு மாணவனோட கனவை, ஒரு பெற்றோருடைய கனவை நனவாக்குறதுக்கான எந்த விதமான ஒரு ஸ்டெப் எடுக்கலையே. நான் வந்து தமிழ்நாட்டுல நீங்க படிச்சு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் படிச்சா ஒன்றரை கோடி, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் உலக தரத்துல எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நானும் தேடி தேடி பார்த்தேன், ஐநூறு வரைக்கும் காணோம்.
ஐநூறு வரைக்கும் காணும். சைனாவிலையும் பிலிப்பைன்ஸ்லையும் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜினுடைய தரம் பார்த்தா முப்பத்தி மூணு, உலக தர வரிசையில முப்பத்தி மூணு ஐம்பதுல இருக்கான். அங்க படிச்சா முப்பது லட்சம் அஞ்சு வருஷத்துல. தரமே இல்லாத மெடிக்கல் காலேஜ்ல போய் படிச்சா ஒன்றரை கோடி செலவழிக்கக்கூடிய நிலைமைய இன்னைக்கு இந்த நாடு உருவாக்கி இருக்கு. அப்படின்னா எப்படிப்பட்ட அரசாட்சியை நம்ம கொடுத்துருக்கோம், எப்படிப்பட்ட கல்வி முறையை நம்ம கொடுத்துருக்கோம். இன்ஜினியரிங் காலேஜ் ஐநூத்தி எழுபத்தஞ்சு இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டுல. ஒரு ப்ராடக்டை நீங்க உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து டிமாண்ட் இருந்தா தான் அந்த ப்ராடக்ட் உற்பத்தி பண்ண எந்த கம்பெனியா இருந்தாலும். டிமாண்டா இல்லாம ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி பண்றதுக்கு ஐநூத்தி அறுபத்தஞ்சு காலேஜுக்கு பெர்மிஷன் கொடுத்து இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது காலேஜ் விற்பனைக்கு, இருநூத்தி ஐம்பது காலேஜ் விற்பனைக்கு. ஏன்னா எங்கேயும் டிமாண்ட் இல்ல. இந்த இன்ஜினியரிங் படிச்சு போக முடிச்சு போற மாணவர்கள் எங்க போக முடியும்? ஒரே ஒரு இடம் ஐடி. ஐடி இண்டஸ்ட்ரி படுத்துருச்சு. ஏன்னா வெளிநாட்டுல வந்து வேலை வாய்ப்பு இல்ல. படுத்த உடனே இங்க யாருக்குமே படிச்சவனுக்கு வேலை இல்லை. ரெண்டரை லட்சம் சீட் இருக்கு, ஒன்றரை ஒன்றரை ஒரு லட்சம் தான் புள்ளப்பாகுது. இந்த ஒரு லட்சம் சீட்ல காம்படிஷன், எல்லா காலேஜும் காம்படிஷன். பையனை போய் உள்ள போய் காலையில உள்ள போனதுல இருந்து சாயந்தரம் வர வரைக்கும் பெண்ட் எடுத்து அவனை பிழிஞ்சு சக்கையா பிழிஞ்சு, அவன் படிக்கிறானோ படிக்கலையோ அவனை சக்கையா பிழிஞ்சு அவன் மனசை ஒடுக்கி ஒடிச்சு இன்னைக்கு அவன் வந்து எந்த நிலைமையில வந்து நிக்கிறான். படிக்கணும், படிச்சாகணும், மார்க் எடுத்தாகணும், மார்க் எடுத்து காம்போசிட்டோட ஜெயிச்சாகணும். காம்போசிட் என்ன தெரியுமா? காம்போசிட் எப்படின்னா இருபத்தோரு வயசு வரைக்கும் நம்ம நம்ம மாணவன் யாருக்குமே ஸ்விம்மிங்கே தெரியாது, நீச்சலே தெரியாது. இருபத்தோரு வயசுல அவன் இன்ஜினியரிங் முடிச்சு காம்பஸ் இன்டர்வியூல கொண்டு போய் அங்க வச்சு அந்த காம்பஸ் இன்டர்வியூல அவனை எல்லா டெஸ்டும் எடுத்து காம்படிஷன் எக்ஸாமினேஷன் எழுத வச்சு அவனை குரூப் டிஸ்கஷன் பண்ண வச்சு பிரெயின் ஸ்டார்மிங் பண்ண வச்சு டெக்னிக்கல் இன்டர்வியூ வச்சு ஹெச்ஆர் இன்டர்வியூ வச்சு அவனை புழிஞ்சு எடுத்து ஸ்விம்மிங்கே தெரியாதவனை, நீச்சலே தெரியாதவனை டைட்டானிக் கப்பல்ல ஏத்தி நடு கடல்ல கொண்டு போய் ஒரு மிதி மிதிச்சு தள்ளி விட்டாங்க. எங்க போவான்? கடப்பா நீச்சல் தான் அடிப்பான். அப்ப எப்படிப்பட்ட கல்வியை வந்து நம்ம வந்து ஒரு மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம் இத்தனை வருஷங்களாக. அப்ப நம்ம மாணவனை நம்ம நம்மளுடைய பிள்ளைய வளர்த்து ஒண்ணுமே அவனுக்கு நீச்சலே கத்துக் கொடுக்காம படி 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 படின்னு அடிச்சு அங்க போய் வேலைக்கு போறப்ப நீ நீச்சல் அடிச்சு ஒலிம்பிக்ல ஜெயிச்சு வந்தா தான் உனக்கு வேலைன்னு சொன்னா அவனுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? இப்ப இந்த பிரஷர் இந்த மாணவர்களுக்கு இருக்கும் பொழுது பாருங்க, சாய்ராம் காலேஜில் ஒரு மாணவன் இறந்துட்டான். என்ன ரீசன்? அவன் வந்து பெற்றோர்கள் வந்து மெடிக்கல் படிக்கணும்னு அவன் நினைச்சிருக்கான். மெடிக்கல் படிக்க முடியல, கிடைக்கல சீட்டு. இன்ஜினியரிங் போய் இன்ஜினியரிங் கொண்டு அவன் கவுன்சிலிங்ல கொடுக்குறாங்க. அந்த கவுன்சிலிங்ல அவனுக்கு வந்து அந்த இன்ஜினியரிங் பிடிக்க விருப்பம் இல்லை, காலேஜ் ப்ரெஷர், அப்புறம் இந்த ப்ரெஷர், எக்ஸாம் வந்து ஒரு யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி விசி மூணாம் தேதி டிசம்பர் மூணாம் தேதி ஃபிளட் வந்திருக்கு, சென்னையில ஃபிளட் வந்திருக்கு. பதினஞ்சாம் தேதி எக்ஸாம் அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி பிசி சென்னையில இல்ல, அவர் வெனிஸ் நகரத்துல இருந்து அவர் விசியா இருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு விசி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்காரு பாரு. இப்படிப்பட்ட விசி டிக்ளேர் பண்றாரு பதினஞ்சாம் தேதி. அதை அதை போராடி மாத்துறதுக்கு கஷ்டம். தன்னுடைய மாணவர்கள் நிலை தெரியாதவன்னா விசியா இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப அப்படிப்பட்ட விசி போராடி கஷ்டப்பட்டு இருபத்தெட்டாம் தேதிக்கு மாத்தி வச்சு எழுதின எக்ஸாம்ல பத்து பர்சன்ட் ஃபெயிலு. இதுல இந்த மாணவன் நாலு பாடத்துல அரியர், வீட்டுல ஒரு ப்ரெஷர், காலேஜ்ல ப்ரெஷர், எக்ஸாம்ல ப்ரெஷர், தன் கனவுகளுக்கு இடமே இல்லை. மாணவன் வற்புறுத்தப்பட்டு படிக்க வைக்கப்படும் பொழுது அவன் என்ன பண்றான்? தற்கொலை முடிவை தேடுகிறான். ஏன் தற்கொலை? ஏன்னா அவன் இது வரைக்கும் எந்த தோல்வியும் பார்த்ததில்லை, பரிசையில தோல்வியை பார்த்ததில்லை. எட்டு வரைக்கும் நீ பாஸ், எட்டு வரைக்கும் நீ பாஸ், நீ படிச்சாலும் சரி படிக்கலாம் சரி நீ பாஸ் போட்டு, எனக்கு தேவை நான் வந்து ஹையர் ரிசல்ட் காமிக்கணும், கவர்மெண்டோட உத்தரவு, ஹையர் ரிசல்ட் காமிக்கணும், ரிசல்ட் பாஸ், இதுல பாஸ், அதுல பாஸ், எல்லாம் பாஸ் பண்ணு. எல்லாருமே ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்தா அவன் எந்த ரியலிஸ்டிக்கா லைஃப்ல அவன் ஃபேஸ் பண்ணும் பொழுது எப்படி ஃபேஸ் பண்ணுவான்? அவன் எத்தனை ப்ரெஷர் அவன் தாங்குவான்? தாங்க முடியாம தற்கொலை. கதிர் இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு கோயம்புத்தூர் ஒரு காலேஜ், அங்க மாணவன் மாணவர்களுக்குள்ள ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள சண்டை. உடனே என்கொயரி என்கொயரி பண்ணி ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்றான். குற்றச்சாட்டு சொல்லும் போது அவன் வேதனைப்படுறான் அந்த மாணவன், நான் ஒண்ணுமே பண்ணலையே, என்னை இவ்வளவு குற்றச்சாட்டு சொன்ன உடனே அவனால தாங்க முடியல, நான் ஒண்ணுமே பண்ணல, என்ன இவ்வளவு வேதனை தாங்க முடியல, சூசைட் பண்றான். உடனே பெற்றோர்கள் போராட்டம், நியூஸ். அப்ப மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் லட்சியங்களுக்கும் ஏற்ற கல்வியை கொடுக்காத ஒரு அரசு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவர்களை பிழிந்தெடுக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ், இது எதுவுமே தெரியாம யூனிவர்சிட்டியை நிர்வாகம் பண்ணக்கூடிய வைஸ் சான்சலர், எந்த நாடு எங்க போயிட்டு இருக்கு?